ஹாய், நம்ம இன்னைக்கு aththipalamத்தோடைய பெனிஃபிட்ஸ் பார்க்கலாங்க. இதனால் எந்தெந்த நோய்க்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா வாங்க. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குங்க, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மேக்னீசியம் இருக்குது, தயாமின் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ, கே, இ, கே இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிறனால உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சுழற்சியை தருதுங்க. உடலில் பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் இந்த aththipalamத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. கடும் பித்தம் வியர்வை வழியாக நம்மளுக்கு வெளியாகும். அத்திக்காய்கள்ல இருந்து வரும் பால் நம்ம வாய் புண் இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்புண்ணில் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புண் ஆறும், மலச்சிக்கல் தீரும், ரத்த விருத்தி ஏற்படும், பித்தம் தணியும். லேடிஸ்க்கெலாம் வெள்ளைப்படுதல் இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்றனால வெள்ளைப்படுதல் குணமாகுங்க. ஆண்மையை பெருக்கும் சக்தி இதில் அதிகமாக இருக்குது. aththipalam எளிதில் ஜீரணமாவது மட்டும் இல்லாமல் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளையும் நல்ல முறையிலும் சுறுசுறுப்புடனும் செயலாற்ற செய்யுதுங்க. சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி நம்ம சிறுநீரகத்தை சுத்தமாக்கி வைக்குதுங்க. பெருங்குடலில் ஆங்காங்கே இறுகிய கழிவு அந்த மாதிரி அதை பக்குவப்படுத்தி இலக்கி வியர்வையாகவும் சிறுநீரகமாகவும் மலமாகவும் வெளியேற்றி குடலை மிருதுவாக வைக்க உதவுது. தினசரி 2 பழங்களை நம்ம சாப்பிட்றதுனால உடலில் இரத்த உற்பத்தி அதிகரிக்குது. உடலும் வளர்ச்சி அடைந்து பருமன் அடையும். மலச்சிக்கலை நீக்க உணவிற்கு பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிடலாம். நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்க 5 பழங்களை நம்ம டெய்லி நைட்டில் சாப்பிட்டுட்டு வரனால இது நம்ம மலச்சிக்கலை குணமாக்கும். aththipalamத்தை தினமும் 5 முதல் 10 வரை காலை மாலை என 2 வேளையும் சாப்பிட்டு நம்ம பால் குடிச்சிட்டு வந்தோன்னா தாது விருத்தி ஆகும், ஆண் மலட்டு நீங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலர்ந்த aththipalamங்களை தேனியில் ஊற வச்சு நம்ம சாப்பிட்றனால அளவற்ற போஷாக்கை நம்ம பெற முடியும். உலர்த்தி பொடி செய்து 1 ஸ்பூன் வீதம் பாலில் போட்டும் நம்ம சாப்பிட்லாம். போதை பழக்கத்தில் நிறைய பேர் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க அது மட்டும் இல்லாமல் இதர வியாதிகளில் ஏற்படும் கல்லீரல் வீக்கத்தையும் குணமாக்க aththipalam நம்மளுக்கு உதவுது. இதை ஒரு ஜாடியில் நம்ம ஒரு வாரம் வரை ஊற வைக்கணுங்க வினிகர் போட்டு. அதன் பின் தினசரி 2 பழங்களை ஒரு வேளை சாப்பிட்டனால இந்த போதை பழக்கத்துலேருந்து விடுதலை பெறலாம். தினசரி 2 aththipalamங்களை சாப்பிட்டு வந்தால் உடல் கொழு கொழு முழு முழுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு உடல் ஆகுங்க ஒல்லியாக இருக்கிறவங்க. இதில் முழு அளவு ஊட்டச்சத்து இருக்கிறனால இதில் புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால மற்ற பழங்களை விட aththipalamத்தில் இந்த சத்துக்கள் 4 மடங்கு அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக சீமை aththipalam வெண் குஷ்டத்தை நீக்க குணமாக்க உதவுகிறதுங்க. 1/2 கிராம் காட்டு aththipalam தினசரி ஒரு வேளை சாப்பிட்டு வரனால வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம், தோலின் நிறமாற்றம் ஆகியவை குணமாக பயன்படும். அதை பவுடராக்கி பன்னீரில் கலந்து வெண்புள்ளிகள் மீது நம்ம பூசிட்டு வரனால வெண்புள்ளிகள்லாம் தீரக்கூடிய தன்மை இருக்குங்க. எவ்வளோ நன்மைகள் நிறைந்த இந்த aththipalamத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்டு பயனடைங்க. பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.